Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மண் சட்டியில் தான் இந்த மீன் குழம்பை வச்சுருக்கிறேன். மீன் குழம்பு எப்பயுமே நம்ம நல்லெண்ணெயில் வைக்கும் பொழுது ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் கொதித்ததுக்கு பிறகு கடுகும் அது கூட கொஞ்சம் வெந்தயமும் போட்டு நம்ம தாளித்து கொள்வோம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் மீன்கிறதுனால நான் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளியும் இதில் போட்டிருக்கிறேன். ஒரு சாதாரண அளவு தக்காளி. அது கூடவே கருவேப்பிலும் பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்குவோம். இப்போ நாம் வந்து நான் ஏன் ஒரு தக்காளி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் 3 தக்காளி, பெரிய தக்காளி 3 எடுத்திருக்கிறேன். அந்த பெரிய தக்காளியில் ஒரு தக்காளியை வெட்டி குழம்புல போட்டுட்டு மீதி 2 தக்காளியையும் பெரிய வெங்காயம், அது சின்ன வெங்காயம் எதுக்கு போட்டிருக்கிறேன், ஒரு பெரிய பெரிய வெங்காயமும் 2 தக்காளியையும் போட்டு மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அதையும் இதில் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உங்களுக்கு தேவைன்னா மிளகுத்தூளும் போடலாம். போட்டுட்டு இதில் மசாலா தூளும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். என்னென்னா மிளகாத்தூளில் உள்ள பச்சை வாசனை, மசாலா தூளில் உள்ள பச்சை வாசனை போகிறதுக்கு நாம் இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க வைப்போம். இப்போ இது நல்லா கொதித்ததுக்கு பிறகு நான் வந்து மீனை வந்து ஏற்கனவே நல்லா கழுவிட்டு மிளகுத்தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் மிளகாய் தூளும் போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சுருக்கிறேன். அப்போ நம்ம அப்படி பெரட்டி வச்சுட்டு மீனை போடையில் குழம்புல உள்ள உப்பும் மீனில் உள்ள உப்பும் சேர்ந்து நல்லா இதாகி வரும் பொழுது மீன் வந்து நம்ம ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும் பொழுதே அதில் நல்லா உப்பு சார்ந்து இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சோன்னே மீனோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு இப்போ மீன் துண்டுகளை வச்சுருங்க. இப்போ நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் உப்பு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம மீன்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம நிறைய உப்பு இதுக்கு போட தேவையில்ல. இப்போ நான் வந்து தண்ணியெல்லாம் நல்லா கொதித்ததுக்கு பிறகு இரண்டாம் பாலை இதில் ஊற்றுறேன். இரண்டாம் பாலை ஊற்றுனதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அது கூட நான் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி தேவையில்லாட்டி இரண்டாம் பால்லையே நீங்கள் குழம்ப வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க எந்த நேரத்தில் நம்ம மீன் துண்டுகளை போடுவோம். போட்டுட்டு முதலாம் பாலையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு இறக்கி வச்சுட்டு நல்லா மீனை வந்து மண் சட்டியிலேயே போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா மண் சட்டியிலேயே மீன் இருக்கும் பொழுது குழம்பு நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மீன் குழம்பு கொஞ்சம் ரொம்ப மீன் கொதித்தாலும் குழஞ்சி போயிடும். ஸோ நான் வந்து இதுக்கு வந்து வஞ்சிர மீன் எடுத்திருக்கிறேன்.
இப்போ இந்த மீனை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சதுக்கு பிறகு மீன் குழம்பு ரொம்ப வாசனையாக டேஸ்டியாக நல்லா இருக்கும். பாருங்கள், அந்த மீன் கொதிக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இந்த மீன் குழம்பு வந்து நீங்கள் சாதத்துக்கு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு சாப்பிடலாம், புட்டுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டிஷ்க்கு விருப்பமான உணவுகளோடு நீங்கள் இந்த மீன் குழம்பை சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்களும் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். Thank you friends. என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.